சளி பிடிக்கக்கூடாது அப்படின்னா முதல்ல நம்ம நுரையீரலை பாதுகாப்பா வைக்கணும்னா அந்த கபம் சேரக்கூடிய தன்மையை தினசரி உணவுல நம்ம கொஞ்சம் கவனம் எடுக்கணும். எளிய விஷயம், ஒரு மிளகு, குறுமிளகுன்னு சொல்லக்கூடிய மிளகு வந்து அதுதான் நம்ம காரத்துக்கு காலகாலமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு உணவு. ஆனா அந்த மிளகு வெறும் காரம் மட்டும் தான் கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மிளகில் நடத்தியிருந்த ஆய்வுகளை நினைச்சு பார்த்தா மலைப்பா இருக்கும். இந்த மிளகு வந்து அதனுடைய தாவரவியல் பெயர் வந்து பைப்பர் நைக்ரம் அப்படிம்பாங்க. இந்த பைப்பர் நைக்ரம்ல பைப்பரிடின், பைப்பரின் அப்படின்னு ஆல்கலாய்டு இருக்கு. இந்த ரெண்டு தாவர உட்கூறுகள் ரெண்டுமே நுரையீரல்ல சளி சேர்றத தடுக்கக்கூடியது. நுரையீரல்ல மூச்சுக்குழல் சுருக்கம் உருவாகிறது, பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் அப்படிம்பாங்க. அந்த சுருக்கத்தை விரிக்க வைக்கக்கூடிய ஒரு பிராங்கோ டைலேட்டர், இன்ஹேலர் யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த பிராங்கோ டைலேஷன் கொடுக்கறது வெறும் மிளகு செய்யும். அப்ப ஏன் நம்ம சாப்பாட்டுல சும்மா நம்ம என்ன காய்கறிகளோ கீரைகளோ எதை செஞ்சாலும் அதுல ஒரு 4-8 மிளகை சேர்த்துக் கொள்ளலாம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு இருந்தலாம். அந்த பகைவன் வீட்டில் உணவு இருந்துங்கிறது அதுக்கான நச்சுத்தன்மையை போக்கும் அப்படிங்கிற புரிதல் தான் மிளகு சேர்த்திருக்காங்க. ஸோ உணவுல மிளகு சேர்த்துக்கணும். இந்த மழை காலங்கள்ல நம்ம நுரையீரலை சரியா வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன மெனக்கடல் அப்படின்னா மிளகு. ரெண்டாவது அதே ஃபேமிலியில இருக்குது திப்பிலி. மிளகு தெரியும் நிறைய பேருக்கு, திப்பிலி பல வீட்டுல சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, அது மூலிகைகளாகத்தான் பார்க்கக்கூடாது. ஆனா திப்பிலி கேரளால கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த திப்பிலிங்கிறது பைப்பர் லாங்கம், இது பைப்பர் நைகிரம், அது பைப்பர் லாங்கம். அந்த திப்பிலியை ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. திப்பிலி ரசம்ங்கிறது சளியை அறுக்கக்கூடிய, நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை அறுத்து வெளியேற்றக்கூடிய தன்மை உண்டு. அந்த சளியை அறுத்தல் அப்படின்னா ஆங்கிலத்துல நவீன அறிவியல்ல சொன்னா அது ஒரு மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க. மியூக்கஸ் ஒட்டி இருக்கு, அதை அறுத்து வெளியே தள்ளணும். மியூக்கஸ் வெளியே போயிடுச்சுன்னா ஃப்ரீ ஆயிடும். அந்த தன்மை உள்ள ஒரு பொருள் வந்து திப்பிலி.